ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு ரெண்டு டிஷ்ஷு செய்யலாம். என்னன்னு பார்ப்போம். முதல்ல நான் ஒரு குக்கரில் ஆயில் விட்டுக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதை போட்டு கொஞ்ச நேரம் பொரிய விட்டுருவோம். இப்போ அடுத்தது வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்ச நேரம் அது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு சில்லும் தேங்காய் சில்லு ஒரு சில்லும் அப்புறம் சீரகம் ஒரு கால் ஸ்பூன் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிடுவோங்க. இப்போ ரெண்டு தக்காளியை எடுத்து நான் கட் பண்ணி அதையும் வெங்காயத்தோடு வதங்கினதோடு சேர்த்து போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது குழம்பு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிண்டிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் எடுத்து உள்ளே ஊற்றிட்டு, இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறவங்கெல்லாம் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஓகே, இப்போ உப்பு ஏற்கனவே போட்டாச்சு, மூடி வச்சு வெயிட்டு போட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கறிக்குழம்பு வாசனை தூக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி ஈஸியாக காலையில் ஆஃபீஸ் போகும்போது ஈஸியாக வைக்கிற மாதிரி பார்த்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது இப்போ ஒரு அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் நான் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறேன். அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அடுத்தது இப்போ முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸில் வந்து இந்த கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியான கூட்டுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியே நீங்கள் மெத்தட் படி வச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம் காய்கறியை. இப்போ காயை வந்து நான் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா எல்லாம் அழகாக பொடி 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 பொடியாக கட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ இந்த மாதிரி இருக்கணும். இதையும் எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டேன். அடுத்தது இதுக்கு தேவையானது ஒரு சில்லு தேங்காய், ஒரு பச்சை மிளகா, சீரகம், பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்சதை நல்லா கழுவிட்டேங்க. கழுவிட்டு ஊற வச்ச பருப்பை எடுத்து நம்ம குக்கரில் போட்டுக்கிடுவோம். அரை மணி நேரம் குறைஞ்சது ஊற வைங்க. அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் அந்த பூண்டை வந்து இதிலே போட்டு நான் வேக வைக்கிறேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. விட்டுட்டு அப்படியே குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுருங்க. வெயிட் போட்ட உடனே அது ஒரு நாலு சவுண்டு வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அரைச்சிருவோம். இப்போ எடுத்து வச்சுருக்கிறத எடுத்து நம்ம வந்து அரைச்சிக்கிடுவோம். இதை நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ அடுத்தது பருப்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஓகே, சூப்பர். நல்லா பொல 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 பொலன்னு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்படியே மலர்ந்து வெந்திருக்குது. இப்போ அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸு, ஒரு தக்காளி அதையும் உள்ளே போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இந்த பாருங்கள், இவ்வளோ தான் தண்ணி. இந்த தண்ணியிலேயே வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம், அதே தண்ணியிலேயே வேகட்டும். ஒரு விசில் விட்டால் போதுங்க. இது வே விசில் விடட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் எப்படி தாளிதம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ தேங்காய் எண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் விட்டுக்கோங்க. உங்கள் இஷ்டத்துக்கு தான், எவ்வளோ நாளும் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், அப்புறம் வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு கொஞ்சம் லைட்டாக செவக்கிற வரைக்கும் வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், குக்கரை திறந்துட்டேன். அழகாக வெந்திருக்குது பாருங்கள், ஒன்று ஓலை வந்திருக்குது. சூப்பர். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சோம் பார்த்திங்களா, அதை எடுத்து அப்படியே உள்ளே போட்டுடணுங்க. ஓகே, போட்டுட்டு அதையும் கிளறிட்டு அப்படியே அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு தான் இவ்வளவும் செய்யணும் நீங்கள். ஓகே, இப்போ அடுத்தது அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் எடுத்து அப்படியே உள்ளே விட்டுட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ இதுதான் ஒரு ஹைலைட்டுங்க நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் செய்கிறது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் பச்சரிசி மாவு அதை எடுத்து அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஒரு நாலு ஸ்பூன் தண்ணி விட்டுட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிண்டிட்டு இதை மேலே வந்து அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கிண்டினிங்கன்னா அப்படியே நல்லா கொஞ்சம் கிரேவி கொடுக்கும். இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் பண்ணுங்கள்.